செவ்வாய் அசுவினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருந்தால் இது சிறந்த இடமாகும். வேறு மாறுபட்ட கிரக சேர்க்கைகள் இல்லாவிட்டால் நீங்கள் குட்டையானவராக இருப்பீர்கள். கணக்கில் புலியாக இருப்பீர்கள். பொறியியல் துறையில் உயர்கல்வி பெறுவீர்கள். உங்கள் தொழில் துறையில் மிக உயர்ந்த பதவியை அடைவீர்கள். சமூகத்திலும் உங்கள் அந்தஸ்து உயர்ந்துவிடும். நல்ல ஆரோக்கியமும் வாட்டசாட்டமான சரீரமும் உடையவர்களாக இருப்பீர்கள். உங்கள் ஜாதகத்தை நீங்களே புரிந்து கொள்ளும் வகையில் பலன்கள் பரிகாரங்கள் மிகவும் எளிமையாகவும் சிறந்த முறையில் நீங்கள் தெரிந்து கொள்ள பிரிண்ட் இமேஜ் பார்க்க ரிஷியாஸ்ட்ரோ ஆப் QR code scan. செவ்வாய் அசுவினி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருந்தால் இது செவ்வாய்க்கு உகந்த பாதமில்லை. இதனால் உங்கள் முகத்திலோ தலையிலோ அடையாளம் காட்டும்படியான வழி இருக்கும். உங்கள் நிதிநிலை திருப்திகரமாக இருக்காது. ஆகையால் பழிவாங்கும் சுபாவம் ஏற்படும். குழந்தை பிறப்பில் கஷ்டம் ஏற்படும். பெண் சந்தானங்கள் அதிகம். அடிக்கடி காய்ச்சல் உண்டாகும். தீயினால் ஆபத்து ஏற்படும் பயம் உண்டு. வண்டி ஓட்டும்போது அதிக கவனம் தேவை. உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் நட்சத்திரப்படி நாள் சிறப்பாக இருக்குமா என்று ஆய்வு செய்து பார்க்கலாம். பிரிண்ட் இமேஜ் யுடன் ரிஷியாஸ்ட்ரோ ஆப் QR code scan செய்து பார்க்க. செவ்வாய் அசுவினி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருந்தால் மூன்றாம் பாதத்தில் நிற்கும் செவ்வாய் உங்களை சுறுசுறுப்பானவராக ஆக்கும். வெளி நடவடிக்கைகள் உங்களுக்கு மிகவும் பிடிக்கும். வீட்டிற்கு வெளியே நடக்கும் வெளி வேலைகள் சம்பந்தப்பட்ட தொழிலோ அதிக பிரயாணங்கள் இருக்கும் வேலையோதான் உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். நீங்கள் விரும்பும் வடிவமைப்பில் சிறந்த முறையில் மிகவும் துல்லியமாக ஜோதிட மென்பொருள் வடிவமைத்து கொடுக்கப்படும். www.psssrf.org.in. Pondicherry. செவ்வாய் அசுவினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இருந்தால் ஆரோக்கியத்தைத் தவிர மற்ற எல்லா விஷயங்களுக்கும் அனுகூலமான இடமாகும். செவ்வாய் இந்த காலில் நின்றால் பலமான உடல்வாகு இருக்காது.
ஜல சம்பந்தப்பட்ட நீர் வியாதிகள் பீடிப்பதால் உங்கள் தேகம் மிக மிருதுவாகிவிடும். கடமையிலோ கண்ணாக இருப்பீர்கள். நேர்மையையும் ஒழுங்கையையும் கடைப்பிடிப்பவர்கள் நீங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு ஜாதகம் பார்க்கலாம். இன்று உங்கள் நட்சத்திரத்திற்கான பலன், யோக பலன், கரண பலன், திதி பலன், தாரபலன், ஓரை பலன் இவை அனைத்தும் ஒரே இடத்தில் பார்க்க www.psssrf.org என் ரிஷியாஸ்ட்ரோ ஆப் இல் ரிஷியாஸ்ட்ரோ ஆப் QR code scan செய்து பார்க்கலாம். இதுபோன்று உங்கள் சுய ஜனன ஜாதகத்தை வைத்து பலன்கள் தெரிந்து கொள்ள www.psssrf.org.in பயன்படுத்தி அறியலாம். உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திரம் என்ன என்று உங்களுக்கு நட்சத்திரப்படி என்ன நிகழும் என்பதை மிகவும் எளிய முறையில் தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளம் மூலம் மற்றும் ரிஷியாஸ்ட்ரோ ஆப் லும் காணலாம். www.psssrf.org உங்கள் ஜனன ஜாதகத்தின் ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். செவ்வாயும் அஸ்வினியும். செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரமும் இணைந்த நாள் ரொம்பவே விசேஷமானது. இந்த நாளில் எளிய வழிபாட்டின் மூலம் சனி தோஷத்தை போக்கிக் கொண்டு நிவர்த்தி பெறலாம் என்பது ஐதீகம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமைகளில் அம்மன் வழிபாடு செய்வதற்கும் முருக வழிபாடு செய்வதற்கும் உகந்த நாட்கள் என்கிறார்கள். காலையும் மாலையும் அம்மனை வணங்கி வழிபடலாம். அதேபோல் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சார்த்தி வேண்டிக் கொண்டால் செவ்வாய் முதலான கிரக தோஷங்கள் நீங்கும். உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் நட்சத்திரப்படி நன்மை நடக்குமா என தெரிந்து கொள்ள ரிஷியாஸ்ட்ரோ ஆப் QR code scan. முக்கியமாக செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை வழிபாடும் அவசியமானது. துர்க்கை என்றாலே துக்கத்தை போக்குபவள் என்று அர்த்தம். துர்காதேவியை செவ்வாய்க்கிழமை ராகுகால வேளையான மாலை 3 முதல் 4:30 மணி வரையிலான நேரத்தில் எலுமிச்சை தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி செந்நிற மலர்கள் சார்த்தி வேண்டிக் கொள்வது எண்ணற்ற நன்மைகளை தந்தருளும். அதேபோல் செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரமும் இணைந்த நாள் மகத்துவம் மிக்கது. இதனை பவுமாஸ்வினி என்று சொல்கிறது ஜோதிட சாஸ்திரம். புரட்டாசி மாதத்தில் செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினியும் இணைந்த பவுமாஸ்வினி நன்னாளில் பெருமாள் கோயிலுக்குச் சென்று வழிபடுவது ரொம்பவே பலன்களை தந்தருளக்கூடியது. அதேபோல் 12 ஆழ்வார்களுக்கு மாலைகள் சார்த்தி வணங்கலாம். அல்லது ஏதேனும் ஒரு ஆழ்வாருக்கு மாலை சார்த்தி வேண்டிக் கொள்ளலாம். ஆழ்வார் பாசுரங்களைச் சொல்லி பாராயணம் செய்து வழிபடலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி வேண்டிக் கொள்ளலாம்.
எல்லாவற்றையும் விட முக்கியமாக பெருமாளையும் ஆழ்வார்களையும் தரிசித்துவிட்டு அவர்களுக்கு கோயிலிலோ அல்லது நம் வீட்டிலோ தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து 5 பேருக்கு தயிர் சாத பொட்டலம் வழங்கலாம். உங்கள் நட்சத்திரம் என்ன? அதற்கு நீங்கள் வணங்க வேண்டிய திருத்தலம் என்ன? ரிஷி astro app QR code scan செய்து பார்க்கலாம். வீட்டில் இல்லாமல் வெளியூரில் தங்கி வேலை செய்பவர்கள் ஆலயத்துக்குச் சென்று தரிசித்துவிட்டு தெருவோரத்தில் வசிப்போருக்கு தயிர் சாத பொட்டலம் வாங்கிக் கொடுக்கலாம். இதனால் சனி பகவானின் கோபம் குறையும், சனி கிரக தோஷம் நீங்கும். நம் சங்கடங்கள் அனைத்திலிருந்தும் விடுபடுவோம். அஸ்வினி நட்சத்திரத்தில் செவ்வாய் சிறு விளக்கம். செவ்வாய் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கும்போது முதலில் செவ்வாய் சொந்த ராசியிலும் மூல திரிகோண ராசியிலும் இருப்பதால் அது மிகவும் வலுவான செவ்வாயாகும். இந்த மக்களை மிகவும் தைரியமான, வலுவான விருப்பமுள்ள மற்றும் சுறுசுறுப்பான நபர்களாக காணலாம். அவர்கள் உண்மையான வெற்றியாளர்கள். அவர்கள் செய்யும் எந்த செயலிலும் முதலிடத்தில் இருக்க விரும்புவார்கள். இப்போது அஸ்வினி குணப்படுத்துதல் மற்றும் குணப்படுத்துபவர்களுடன் மிகவும் தொடர்புடையவர் என்பதால் அவர்களின் செயல்கள் சுகாதார பராமரிப்பு தொடர்பான வேலைகளில் செல்கின்றன. கேதுவுடன் ஆட்சி மற்றும் ஆற்றல் பரிமாற்றம் காரணமாக அவர்கள் எளிதாக அறுவை சிகிச்சை நிபுணர்களாக மாறலாம். அஸ்வினி இரட்டை குதிரைகளால் பிரதிநிதித்துவப்படுத்தப்படுவதால் அவர்கள் கால்நடை சுகாதார பராமரிப்பில் ஆர்வம் காட்டுவார்கள். உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் நட்சத்திரப்படி என்ன பலன் என தெரிந்து கொள்ள Rishi Astro app QR code scan. இது போன்று உங்கள் சுய ஜனன ஜாதகத்தை வைத்து இன்றைய தினபலன், யோகபலன், திதிபலன், கர்ணபலன், தாரபலன், ஓரைபலன் தெரிந்து கொள்ள www.psssrf.org.in. Rishi Astro app, Rishi Astro app QR code scan. உங்கள் சுய ஜன்ன ஜாதகத்தில் செவ்வாய் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்பதையும் அவர் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும் கெடுபலன் என்ன என்பதையும் அறிந்து கொள்ள www.psssrf.org லும் இணையதளத்திலும் ரிஷியாஸ்ட்ரோ இல் கோட் 260 287 314 341 பயன்படுத்தி அறியலாம்.